ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, welcome to Ulti Boss. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரவீந்தர் அவருக்கு வந்து உள்ள உடல்நிலை வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சரியில்லாமல் இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். ரெண்டு பேர் அங்கிட்டு இங்கிட்டும் தாங்கி பிடிச்சி கூட்டு போகிற நிலைமையில தான் ரவீந்தர் இருக்கார். இப்போ கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீடியோ வந்து இதாகுது, அது நம்ம லைவ்ல பார்க்கல, பட் இருந்தாலும் அந்த வீடியோ பார்க்கும்போது நமக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. ரவீந்தரை வந்து இந்த சைடு நம்மளுடைய அருணும் அந்த சைடு நம்மளுடைய ரஞ்சித் இவங்க ரெண்டு பேருமே தாங்கி பிடிச்சி கொண்டு போயிட்டு இருக்காங்க. அவரை சுற்றி நிறைய ஆண்கள் இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. இது மட்டும் இல்லாமல் இவருக்கு வந்து சப்போர்ட் அப்படின்றது இருந்தாலும், இவர் பிக் பாஸுடைய அந்த விஷயங்களை கரைச்சி குடிச்சிட்டு வந்திருக்கவராக இருந்தாலும் ஃபிசிக்கல் ஸ்டேட் அப்படின்றது ரொம்ப முக்கியம். மெடிக்கலி அன்ஃபிட்டாக இருக்காரா, இந்த மாதிரி ஏகப்பட்ட கன்ஃபியூஷன்ஸ் நமக்கு முன்னாடி இருந்தது. அதை இது பண்ணுற விதமாக முதல் நாளே, அதாவது முதல் நாள் ஒருத்தவங்க எவிக்ட் ஆயிருக்காங்க, ரெண்டாவது நாளே இவரால் அங்கே தாக்கு பிடிக்க முடியாதோ அப்படின்ற மாதிரி ஒரு கண்டிஷனில் அவர் இப்போ இருக்கார். தாங்கி பிடிச்சி கூட்டு போகிறாரு. இது காரணம் என்னென்னா, நேற்று நடந்த ஒரு டாஸ்க்கு, இந்த டாஸ்க்கு இடையில வந்து அவருடைய காலில் எல்லாருமே இடிச்சிட்டு போயிட்டாங்க. அவரால் அங்கேயே நிற்க முடியல, அப்படியே அப்படியே தூக்குனார். அந்த கேப்டன்சி டாஸ்கில் அப்படியே விழுகிறதுக்கு ட்ரை பண்ணார். அப்புறம் ரெண்டு பேர் பிடிச்சி உட்கார வச்சு அங்கே பின்னாடி கொண்டு வந்து உட்கார வச்சிட்டாங்க. ஆனால் பிக் பாஸ் வந்து எந்த காரணத்தை கொண்டு வந்து இவர் அந்த விளையாடாமல் இருக்கிறத விரும்பலை. பிக் பாஸ் என்ன சொன்னாங்கன்னா, வாங்க வந்து நிற்கிறீங்களா அப்படின்னு கேட்டவுடனே திருப்பி வந்து நின்னார் ரவீந்தர். அதான் நடந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் வந்து அந்த டாஸ்க் ஃபுல்லாக கண்டினியூ ஆச்சு. அப்பயே அவருடைய கால் வலி ஆரம்பமாச்சு. அது அப்படியே பீக்காய் பீக்காய் எலவேட் ஆகி எலவேட் ஆகி எலவேட் ஆகி என்ன ஆகுதுன்னா, இப்போ வந்து மெடிக்கல் ரூமுக்கு போயிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ எனக்கு வந்து ஒரு டவுட் இருக்குது. ரவீந்தரை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ ஏன் ரவீந்தர்ன்றனால தான் நம்ம இதை யோசிக்கிறோம், இல்லைன்னா கிடையாது. இது வந்து ஒரு ஷோ, கேம் ஷோ. இதில் என்னென்ன எலமெண்ட்ஸ் எல்லாம் ஒர்க் அவுட் ஆகணுமோ, என்னென்ன விஷயங்கள்லாம் ஒர்க் அவுட் ஆகணுமோ எல்லாமே ஓகே தான். ஒரு மனுஷனுக்கு வந்து இப்படி ஒரு வலி வரும்போது கூட சப்போர்ட்டுக்கு நிற்கக்கூடிய ஆட்கள் இப்போ ரஞ்சித், அருண் இவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா கூட வந்து ஒரு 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 சக மனிதனுக்கு உதவி பண்ணுறாங்க. அதெல்லாம் பாராட்டுக்குரிய விஷயந்தான். நான் உள்ளே போயிட்டேன்னா, நான் பெர்ஃபார்மன்ஸ் மட்டும் பண்ணேன்னா, என்னுடைய பாடியும் என்னுடைய ஃபிசிக்கல் ஸ்டேட்டும் எனக்கு என்ன சொல்கிறது, ஒரு இமோஷனலான ஒரு விஷயத்தை, ஒரு ஸ்ட்ராங்கான விஷயமா இருக்கும் அப்படின்னு ரவீந்தர் நினச்சிருப்பாரோ. மக்கள் வெளியிருந்து பார்க்கும்போது இப்போ பாருங்கள், முதல் நாளைக்கு அப்புறம் வந்து இந்த கேமை ரொம்ப அற்புதமாக விளையாடக்கூடிய ஒரு நபர், ரொம்ப சூப்பராக விளையாண்டுட்டு இருக்க ஒரு நபர், நேற்று சஞ்சனா எவிக்ட் ஆகிறதுக்கு மிக முக்கியமான காரணங்கள் ஒருத்தராக இருக்கக்கூடிய நபர், நான் நினைக்கிற ஒரு ஆள். அப்படி இருக்கக்கூடிய ஒரு நபர் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி பாடியால் இப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்காம வரும்போது இந்த மக்களுக்கு வந்து ஒரு விஷயம் வரும்ல, சி பாவம் அப்படின்ற ஒரு ஸ்டேட் வரும்ல, அதையும் தனக்காக பயன்படுத்திக்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியா அவருக்கு இருக்கான்னு தெரில. பட் இருந்தாலும் ரியலாக இப்படி ஒரு விஷயம் அவருக்கு நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப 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 கஷ்டமாக தான் இருக்குது, மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவர் வந்து இதை ஸ்ட்ராங்காக இதை கடந்து வரணும், சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு நமக்கும் ஆசை தான். பட் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொருத்தவங்களும் போகிற நாட்களில், இப்போ ரெண்டு பேரும் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்கல்ல, ஒருத்தரும் போகிற நாட்களில் அவங்கவுங்க விளையாடுறதுல பிஸியாக இருப்பாங்க. அண்ட் அகைன் உள்ளே போயிருக்க ஆட்கள் எல்லாமே தனித்துவமாக விளையாடணும்னு ஆசைப்படுற ஆட்கள். ஸோ எல்லா டைம்லேயும் எப்பயுமே ரவீந்திர சாருக்கு வந்து எல்லாரும் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் ப்ராக்டிக்கலாக அது பாசிபிள் இல்லை என்னை பொறுத்தளவுக்கு. உங்களோட கருத்துக்கள் என்னன்னு கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு சில நாட்கள் பார்ப்பாங்க. இப்போ வந்து அந்த அந்த மெடிக்கல் ஸ்டேட் காலுடைய பிரச்சனையே வந்து சரியாகவில்லை என்றால் அவர் பிக் பாஸ் வீட்டை விட்டு வாக் அவுட் செய்யக்கூடிய முதல் நபராக இருக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்போ இது வரைக்கும் மெடிக்கல் டீம் என்ன நினைக்கிறாங்க, என்ன சொல்கிறாங்க அப்படின்ற டீட்டெயிலாக தெரியல. உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சிருந்து அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் போட்டு விடுங்க, நானும் பார்க்குறேன். பட் குட் கண்டஸ்டன்ட், தொடர்ந்து ஒர்க் அவுட், தொடர்ந்து கஷ்டப்பட்டு உள்ளே இருந்தார் அப்படின்னா இந்த மாதிரியான விஷயங்கள் அவருக்கு பாசிட்டிவாக அமையும் கண்டிப்பாக. பட் அவருக்கு தான் தெரியும் அவருடைய கஷ்டங்கள் என்ன, எப்படி ஹேண்டில் பண்ணுறார் அப்படின்றத. பட் எனிவேஸ் கூட இருந்து சப்போர்ட் பண்ணுற ஆட்கள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு நம்மளுடைய நன்றிகளை தெரிவித்துக்கிறோம். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.